சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு ரகசிய செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னிடத்தில் தனிமையில் பேச வேண்டிய நேரம். ஏனென்றால் உனக்கு சொந்தமான ஒன்று இன்னொருவருக்கு இப்பொழுது சொந்தமாக போகிறது. நான் உன்னை என்னவென்று உடைத்து சொல்கின்றேன். ஆனால் நான் இந்த உண்மையை சொல்வதற்கு முன்பாக நீ சாயப்பாவை திட்டுவாய். எனக்கு சொந்தமான ஒன்றை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நீ எதற்கு எனக்கு என்று. ஆனால் உனக்கு சொந்தமான இந்த ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத ஒருவர் இவர் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வேண்டாம். இதை புரிந்த பிறகுதான் இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவரை இன்னொருவருக்கு அனுப்பிவிட நான் முடிவெடுத்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, இதை நான் உனக்கு ரகசியமாக சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இதன் உண்மை என்னவென்று தெரிந்து கொண்டால் இவர்கள் நிச்சயமாக உன்னை விட்டு சென்று விட மாட்டார்கள். இவர்கள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக மாட்டார்கள். அதற்கு இவர்கள் எந்த முடிவுகளையும் எடுக்கவும் மாட்டார்கள். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை எதையுமே நீ புரிந்து கொண்டு இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் செய்ய நினைக்கிறோம் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல் நீயும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ளும் தருணம். இனி எந்த நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை உனக்கு உறுதிப்படுத்தும். அந்த நேரம் இனி எல்லா நிலையிலும் உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கே உனக்கென நான் சொல்லக்கூடிய எல்லாம் இனி எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பாவின் அன்பும் அருளும் உனக்கு எப்பொழுதுமே நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இந்த அப்பாவின் பணியின் அன்பும் அருளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். எந்த நாளும் உன்னை தொடர்ந்து வருவது போல இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றோடு உன் கஷ்டங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டிய நேரம். என்றோடு உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை விட்டு உனக்கு விலக வேண்டிய நேரம். அத்தோடு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களையும் உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக சரிவர புரிந்து கொள்ளும் இந்த நேரம். உன் அப்பா உனக்கு சில விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற ரகசியங்களை நான் உனக்கு சொல்லிவிட்டேன். அப்படியென்றால் அதன் பிறகு உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். இத்தனையிலும் நீ இதுவரையிலும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத பல அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக சொல்லி தந்திருக்கின்றது. நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத பல உண்மைகள் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று தந்திருக்கிறது.
அப்படியானால் என் குழந்தை இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழ எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நான் விட்டு விடுவது கிடையாது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லி தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நான் சரியாகவே புரிய வைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இனி எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை நீ தொலைத்து விடாதே. எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ விட்டு விடாதே. நல்லது நடக்கும் என்று இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நடத்தி கொடுக்கும் என்று நீ புரிந்து கொள்ளும் இந்த நேரம் உனக்கு போதுமானது. இவை எல்லாவற்றிலும் இருந்தும் என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் மனநிறைவோடு பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காகத்தானே இந்த சாயப்பா வருகின்றேன். என் குழந்தையை உனக்கு சொந்தமான ஒரு விஷயத்தை இன்னொருவருக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன் என்றால் நிச்சயமாக இனிமேல் ஒரு பொழுதும் இதை தேடி நீ சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தானே, ஒரு பொழுதும் இது உன் வாழ்க்கையில் உனக்காகத்தாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே என்ன நடந்தது ஏது நடந்தது என்றும் நீ எண்ணி பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சரியாக நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சாயப்பா எதையெல்லாம் உனக்கு நடத்தி தந்திருக்கின்றேனோ, ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன் அப்பா எனக்கு விசித்திரமாகத்தான் இருக்கின்றது. இது போன்று கூட இந்த மனிதர்கள் எல்லாம் நடந்து கொள்வார்களா என்று எனக்கே இவை எல்லாமுமே ஆச்சரியத்தை கொடுக்கத்தான் செய்கின்றது. என்னவாகும் என்று ஏதுவாகும் என்றும் என் குழந்தை நீ புலம்பி தவித்தது எல்லாமே போதும். இனி உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்குள் நின்று உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லித்தர வேண்டும். அப்போடு அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கும்போது சாயப்பா முன் நின்று எல்லாவற்றையும் நீ தெளிவுபடுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு முன்னால் உன் அப்பா நான் வரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் நேரம் அல்லவா? எதையுமே நீ விட்டுவிட்டு அதன் பிறகு வருந்தக்கூடாது. அதே நேரம் உன்னை விட்டு விலகி செல்வது உனக்கு தேவையில்லாததாக இருக்கும் பொழுது அதற்காக நீ தேவையில்லாத வருந்தி நிற்கவும் கூடாது. போகட்டும் என்று விலகிவிட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்காக கலங்கி கொண்டிருப்பதை முதலில் நிறுத்து. உனக்கு நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், அப்பா வாழ்க்கையில் இருக்கின்றார், நீ எத்தனை தைரியமாக இருக்க வேண்டும் என்று. உன் சாயப்பா உன் வாழ்க்கையில் இருக்கும்பொழுது நீ எந்த அளவிற்கு மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாமுமே என் குழந்தை நீ உணரும் பொழுது உனக்குள்ளேயே பல மாற்றங்கள் பிறக்கும். இதை எல்லாமும் என் குழந்தை தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்குள்ளேயே பல அதிசயங்கள் மேலும் மேலும் பிறந்து கொண்டே இருக்கும்.
உன்னை சுற்றிலும் எல்லாவற்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றிகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் அன்பு குழந்தையே, நமக்கு துரோகிகளும் எதிரிகளும் யார் என்று தெரிந்துவிட்டால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நமக்கு நல்லது நினைப்பவர்களை நம்மால் அடையாளம் காண முடியும். உன்னுடன் இருந்து கொண்டே செய்கின்ற துரோகங்களை எல்லாம் நம்மால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உடன் இருப்பவர்கள் எல்லாம் நமக்கு தரக்கூடிய விஷயங்களை சற்றென்று நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. சில நேரங்களில் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் இருக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நமக்குள் மிகுந்த மனவேதனையை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் அது உணர்த்தும். ஒவ்வொரு நாளும் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி நாம் கலங்கி தவித்து கொண்டிருப்போம். நமக்கு மட்டும் ஏன் இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நமக்கு மிகுந்த வேதனைகளை அது தந்து கொண்டிருக்கும். சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தை நீ எதற்குமே கலங்கி விடாதே. அப்பா இருக்கும்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வருந்தி கொண்டு நிற்காதே. உனக்காக நான் சொல்லும் எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நான் தருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதலை நம்பிக்கையோடு கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நமக்கானதை நாம் வசமாக்கி கொடுக்கும், நமக்கானதை நாம் கை கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை புரிந்து உனக்கு நடத்தி தருவதை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். நீ எதையுமே கவனத்தோடு உணர்ந்து கொண்டால் அது போதும். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் உனக்குள் நின்று உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு எடுத்து கொண்டிருக்கும். இந்த காலம் இனிமேல் என் குழந்தை எதையுமே யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எதை எதையோ நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னால் சில நேரங்களில் சில மனிதர்களை புரிந்து கொள்ள முடிவதில்லை. இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள உன்னால் முடிவதில்லை. சற்றென்று உனக்குள் அந்த புரிதல்கள் வந்து விடுவதில்லை. அப்பா உனக்கு எதை சொன்னாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு வாழ்க்கை நடத்த கட்ட மாற்றத்தை நான் நிச்சயமாக நடத்தி கொடுத்து விடுவேன் என்பதனை நீ மறக்காதே. உன் கஷ்டங்கள் இத்தோடு உனக்கு முடிய வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த வேதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு நிச்சயமாக விலக வேண்டும். நீ கலைத்திட முடியாத அளவிற்கு உனக்குள் பல சந்தோஷங்களையும் இந்த வாழ்க்கை உன் கண்முன்னால் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். எதை எதையோ எண்ணி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருக்காமல், எதையும் யோசித்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருக்காமல், அப்பா சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க எண்ணுகிறதோ அதை நீ மாற்றிவிட வேண்டும். எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. எதிர்மறையான சிந்தனைகள் அதிகமாக உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. உனக்குள் இருந்த பல விஷயங்கள் உன்னையே அதிகமாக காயப்படுத்தியிருக்கின்றது. உன்னோடு இந்த அப்பா நான் வருகின்ற நேரங்களில் எல்லாம் உனக்குள் பல வேதனைகள் உன்னை தொடர்ந்து வந்திருக்கிறது. எல்லாவற்றிற்கும் எதிர்மறையான விஷயங்கள் காரணம். ஆனால் ஒரு எதிர்மறையான மனிதர் உன் வாழ்க்கையில் நடத்திய ஒரு பாடம் உன்னை இந்த அளவில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. என்னவென்று சொல்லவா? உன்னோடு இருக்கின்ற ஒரு மனிதன் ஒரு ஆண் மனிதன், அதாவது உன் துணையாக இருக்கலாம், உன் உடன் பிறந்தவராக இருக்கலாம், உன்னை பெற்றவராக இருக்கலாம், அல்லது உன் குழந்தையாக இருக்கலாம். இந்த ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? ஒருவேளை இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருப்பது ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை நான் உன்னைத்தான் சொல்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குணாதிசயங்கள் இது போல இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மோடு இருக்கின்றவர்களிடம் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் நடக்காது முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையில் நம்மால் ஒருபோதும் நடத்திவிட முடியாது என்பது போல பல உண்மைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். உனக்காக இந்த அப்பா என்னவெல்லாம் சொல்ல எண்ணுகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு கடந்து வந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் பேசிய வார்த்தைகள் உன்னை பின்னடைப்பு செய்ய விடுகின்றது. ஏன் தெரியுமா? அவர்கள் சொல்வதையும் ஒரு விஷயத்தை செய்தாயானால் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய பிரிவினை கொடுத்துவிடும். மிகப்பெரிய அளவிலான கசப்புகளை கொடுத்துவிடும். கருத்து வேறுபாடுகள் வந்துவிட்டது என்றால் அதன் பிறகு அவர்களோடு நம்மால் தொடர முடியாது, அவர்களோடு நம்மால் பழகிட முடியாது. என்ன ஆனாலும் நாம் இருக்கும் இந்த காலம் இந்த அப்பாவின் அன்போடு அருளோடு உனக்கு மிக சரியான மாறுதல்களை நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? அப்பா சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் அல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே கலங்கி கொண்டிருப்பதை தவிர்த்து உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்ட அப்பா எதையெல்லாம் தந்து விடுகின்றேன் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள். இப்படியாக ஒரு உறவு உன்னோடு இருந்து கொண்டு எதிர்மறையான விஷயங்களை உனக்கு சொல்லிக்கொண்டும் அந்த எதிர்மறையான விஷயங்களை உனக்கு சொல்வதனால் அதை எதையுமே உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு கொண்டும் இருப்பது ஒருபோதும் இந்த அப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. ஒருபோதும் என்னால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. இந்த நேரம் நான் இனி உனக்காக என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் நான் சரியாகவும் தெளிவாகவும் உனக்கு கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.